அடுத்தது பாருங்க, சின்முத்திரை. ஆணவம், கண்மம், மாயை இந்த மூன்றும் நீங்கினால் மீதி இருப்பது இரண்டு. ஒன்று ஆள்காட்டி விரல் காற்று, இன்னொன்று கட்டை விரல் நெருப்பு. காற்று ஜீவாத்மா, நெருப்பு பரமாத்மா, அருள் பெரும் ஜோதி. பாருங்க, இப்படி தொண்ணூறு விழுக்காடு இறைவனை நாம் தேடினால் பத்து விழுக்காடு இறைவனும் நம்மை நோக்கி நகரி வருவான் என்கின்ற ஒப்பற்ற அளப்பரிய தத்துவமே சின்முத்திரை. கட்டை விரலையும் இதையும் தொட்டு பாருங்க. கட்டை விரல் மேலே வராம இந்த ஆள்காட்டி விரல் முட்டாது. கட்டை விரல் மேலே வராம ஆள்காட்டி விரல் முட்டாது. ஆக ஆணவம், கண்மம், மாயை இந்த மூன்றும் நீங்கணும். மூணும் நீங்கினாத்தான் மனிதன் என்கின்ற நிலைக்கு நாம் வருவோம். அந்த மனுஷன் மனம் கொண்ட ஈசன் என்கின்ற தன்மையை பெற்றுவிட்டால் இறையை நாடும். அப்படிப்பட்ட இறையை நாடக்கூடிய அந்த ஒப்பற்ற தத்துவம் தான் இது. எங்கே நெஞ்சுக்குழியில் கவனம், கண்களை மூடியவாறு கைகளை நன்றாக ஏற்றனா போல மேலே உயர்த்தி உரத்த குரலில் இன்னும் மகா பிரம்மமே நம. மகா பிரம்மமே நம. மகா பிரம்மமே நம. அன்பானவர்களே, எப்பொழுது சௌகரியமோ அப்பொழுது கைகளை நன்றாக உராய்த்து உள்ளங்கைகளிலே விழித்து முகத்தை வருடியவாறு செய்து எதிரே ஏற்றப்பட்டிருக்கும் அந்த ஜோதியை தரிசனம் செய்து கொண்டு கண்களை திறந்து கொள்வீர்களாக. அடுத்தது பாருங்க, மோதிர விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல், கட்டை விரல். கட்டை விரல் தான் நெருப்பு, பரமாத்மா. இறைவன் எப்படியுமே தனித்தன்மை கொண்டவன், தனித்து தான் நிற்பாரு. இது வெற்றியின் அடையா. இறை ஆற்றல் நமக்குள் வந்துவிட்டால் வெற்றியோ வெற்றி, வெற்றி மேல் வெற்றி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, எப்பொழுதும் வெற்றி. அதிலும் இந்த புத்தாண்டு தினத்திலே மகா பிரம்மத்தை மனமுருக அழைத்து ஜீவனோடு இரண்டரை கலக்கச் செய்து வெற்றி வேண்டும் என்று கம்பீரமாக கைகளை உயர்த்தி புருவ மத்தியிலே கவனத்தை வைத்து இதோ உங்களுக்காக அந்த பிரம்மத்தின் அருள் கருணையை அழைப்போமாக. கண்களை மூடியவாறு மகா பிரம்மமே நமஹ. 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 மகா பிரம்மமே நம. அன்பானவர்களே, எப்பொழுது சௌகரியமோ அப்பொழுது கைகளை நன்றாக உராய்த்து உள்ளங்கைகளிலே விழித்து முகத்தை வருடியவாறு செய்து ஏற்றப்பட்டிருக்கும் ஜோதியை தரிசனம் செய்து புருவ மத்தியில் அதன் ஆற்றலை நிறுத்தி கொள்ளலாம். இறுதியாக சுண்டு விரல் தான் நம்ம பண்ணல, கட்டை விரலும் சுண்டு விரலும். கன்னியாகுமரியில திருவள்ளுவர் தண்ணிக்குள்ள இருக்கிற போது இந்த தாத்பரியம் தான் செய்திருப்பார்கள். ஒரு கையில சின்முத்திரை வச்சுட்டு இருப்பார் பாருங்க. தொப்புள் குழியில கவனம். குடிக்கின்ற நீரும் சுரக்கின்ற சுரப்பிகளும் வயிற்றிலே சங்கமமாவதால் வயிற்றினுடைய மையப்பகுதி தொப்புள், நிபிள் என்று சொல்வார்கள். அதுல கான்சென்ட்ரேட் பண்ணணும். கைகளை நன்றாக மேலே உயர்த்தி ஓம்காரம். மகா பிரம்மமே நம.
மகா பிரம்மமே நம. மகா பிரம்மமே நம. மகா பிரம்மமே நம. மகா பிரம்மமே நம. மகா பிரம்மமே நம. அன்பானவர்களே, எப்பொழுது சௌகரியமோ அப்பொழுது கைகளை நன்றாக உராய்த்து உள்ளங்கைகளிலே விழித்து முகத்தை வருடியவாறு செய்து ஏற்றப்பட்டிருக்கும் ஜோதியை தரிசனம் செய்து கண்களை திறந்து கொள்ளலாம். அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் இருக்கிறது. அண்டத்தில் என்ன இருக்கிறது? நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த ஐந்து சக்திகளும் நமது உடம்பிலும் சமநிலையில் இருந்தால்தான் எந்த நோயும் வராது. இதை தொடர்ந்து செய்தால் வந்த நோய் ஓடிவிடும். மோதிர விரல் ஒரு ரெண்டு நிமிஷம், நடுவிரல் ரெண்டு நிமிஷம், ஆள்காட்டி விரல் ரெண்டு நிமிஷம், கட்டை விரல் நின்று ரெண்டு நிமிஷம், சுண்டு விரல் ரெண்டு நிமிஷம், பத்து நிமிஷம். பன்னெண்டாவது நிமிஷம் இந்த ஆற்றல் எதுல அதிகமா இருக்குது, எது குறைஞ்சிருக்கு தெரியல, சமநிலைப்படுத்தணும். நம்ம வீட்டுக்குள்ளேயும் இந்த ஆற்றல் வரணும். வீட்டுக்குள்ள பஞ்சபூத ஆற்றல் சமநிலையில் இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது, துன்பமே வராது, துயரத்தை விரட்டி அடிக்கலாம். அதுக்கு காரணம் பஞ்சபூத ஆற்றல் கம்மி. வீடு எப்படி வேணாலும் கட்டலாம், கோடான கோடி கட்டி அது வீட்டை கட்டினாலும் தங்கத்தினாலே படிக்கட்டு செய்தாலும் அந்த இடத்துல பஞ்சபூதம் ஆற்றல் சமநிலை இல்லை என்றால் அந்த வீடு பால்.
நிறைய பொருட்செலவு செஞ்சு ஒரு கடையை ஓபன் பண்ணுவாங்க, வருமானம் இருக்காது, பஞ்சபூத ஆற்றல் இல்லை. ஒரு அலுவலகத்துல சண்டை சர்ச்சை, பஞ்சபூத ஆற்றல் சமநிலையில் இல்லை. உழைப்பு கடினம், வருமானம் குறைவு, பஞ்சபூத ஆற்றல் இல்லை. கணவன் மனைவி வீட்டுல சண்டை சண்டை சண்டை, மன நிம்மதியே போச்சு, பஞ்சபூத ஆற்றல் சமநிலையில் இல்லை. பிரபஞ்ச மகாசக்தியினுடைய ஆற்றல் வீட்டிலும் தொழிற்சாலையிலும் கடையிலும் அலுவலகத்திலும் கூட சமநிலையில் இருக்க வேணும். வாஸ்து நிபுணரை கூப்பிட வேண்டாம். இதை பண்ணிட்டு போய் நமஸ்கார முத்திரையில மகா பிரம்மமே நமகன்னு சொன்னாலே அந்த ஆற்றல் வந்துடும். ஏன்னா இப்ப நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆற்றல் அதிகமானதை சமப்படுத்தவும் குறைந்ததை மிகைப்படுத்தவும் இதா ஐந்து விரலும் குவித்து கைகளை மேலே தூக்கி தலையில் இப்படி குவித்து கொண்டால், தெருவிளக்கு போல குவித்து கொண்டால் பிரபஞ்ச மகாசக்தி உடல் மனம் உயிர் முழுவதும் சரிநிகர் சமானமாக சங்கமித்துவிடும். எங்கே கைகளை நன்றாக உயர்த்தி கொள்ளலாம். மகா பிரம்மமே நமஹ. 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 அன்பானவர்களே, எப்பொழுது சௌகரியமோ அப்பொழுது கைகளை நன்றாக உராய்த்து உள்ளங்கைகளிலே விழித்து முகத்தை வருடியவாறு செய்து ஏற்றப்பட்டிருக்கும் ஜோதியை தரிசனம் செய்து கொள்ளலாம். இறுதியாக பிரம்மத்தை நம்ம கைகளில் உருவாக்கணும், நம்ம கூடவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால் இது நம்மால் உருவாக்கப்பட்டது. தியானலிங்கம் என்று சொல்வார்கள். கைகளிலே தியான லிங்கத்தை உருவாக்கியதை கேள்விப்பட்ட ஒரு சிலர் தியான லிங்கமாகவே உருவாக்கி விட்டார்கள். அங்க பணம் இருந்துச்சு பண்ணிட்டாங்க, இங்க பணம் இல்லை பண்ணல, அவ்வளவுதான். ஏன்னா எல்லாமே இங்க இலவசம்தான், அங்க எல்லாமே பணம் தான். யாரையும் நான் குறிப்பிட்டு குற்றம் சொல்லவில்லை. பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் சொல்லித்தர்றேன், நீங்க உட்கார்ந்துக்கிட்டீங்கன்னா மக்களுக்கும் அது போய் சேரும். பாருங்க, இடது நான் எந்திரிச்சுக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாதுங்கிறதுனால அங்க நின்று நீங்க சொல்லிக் கொடுங்க. இது ரொம்ப முக்கியமானது. தியானலிங்கம் என்று சொல்வார்கள். கைகளிலே தியானலிங்கம். இடது கை, ஐயா மறைச்சிக்கிறீங்க, நீங்க உட்காந்துக்கலாங்க, இல்ல கேமரா பார்த்துட்டு உட்காந்துக்கலாம். இடது கை பாருங்க, கட்டை விரல்ல அங்க அங்க நின்று காட்டுங்கப்பா தம்பி, பெண்களுக்கு அங்க நின்று காட்டுங்க. இந்த இடது கை கட்டை விரல் செங்குத்தா இருக்கணும், இது இப்படி இருக்கணும், பிளாட்டா இருக்கணும். வலது கைய அப்படியே கொண்டு போறோம், இடது கைக்கு உள்ள வரணும், நெஞ்சுக்கு நேரா, நம்ம நெஞ்சுக்கு நேரா. வலது கை பாருங்க, இடது கையை கட்டை விரல்ல வச்சுக்கிறோம், வலது கைய அப்படியே கொண்டு வர்றோம். கட்டை விரலினுடைய ரேகை இருக்கு பாருங்க, அந்த ரேகையில இந்த கட்டை விரல், வலது கையினுடைய கட்டை விரல் இப்படி பாருங்க, இப்படி இருக்கணும். இதுக்கு சமமா வைக்காம இந்த ரேகையில கட்டை விரல் நுனி இருக்கணும், நெஞ்சுக்கு நேரா வச்சுக்கணும். இதை அப்படியே ஒரு இருபத்தி மூணரை டிகிரி சாய்க்கிறது. பூமியின் மேற்பரப்பு இருபத்தி மூணரை டிகிரி சாய்ந்திருக்கிறது. இந்த இடமும் இயற்கையாகவே இருபத்தி மூணரை டிகிரி சாய்ந்திருப்பதால் தான் இந்த இடம் இவ்வளவு ஈர்ப்புக்குரிய ஒரு இடமாக இருக்கிறது. சாய்ச்சுக்கிட்டோம்ல பாருங்க, இப்படி இப்படி இருக்கிறத இப்படி இருப்பதை இப்படி சாய்த்து கொண்டோம். கட்டை விரல் அந்த ரேகையில தான் இருக்கணும். மீதி நான்கு விரல்களையும் இப்படி மடக்கணும். இந்த நாலு விரலை அது மேல மடக்கணும். இப்ப பாருங்க, இது லிங்கம், விரல்கள் லிங்கத்தை சுற்றி இருக்கும் பாம்பு, அதற்கு மேல் லிங்கத்தின் மேல் அமர்ந்துள்ள பாம்பின் தலை. எந்த கொம்பனாலையும் இது சொல்லித்தர முடியாது. கைகளிலே தியான லிங்கத்தை கொண்டு வர முடியுமா? இங்குதான் அது சொல்லித்தரப்பட்டிருக்கிறது.
இது தெரியாட்டி நான் வந்து அங்கங்க அவங்கள கரெக்ட் பண்றேன். நெஞ்சுக்கிட்ட ஒரு ஒரு சும்மா அரை அடிக்கு முன்னால் வச்சா போதும், நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கணும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த தியான லிங்கத்தை எப்படி செய்யணும்னா, இடது கை கட்டை விரல் செங்குத்தாக மேல, வலது கை இந்த கட்டை விரலினுடைய ரேகையில வலது கையினுடைய கட்டை விரல் நுனி இருக்கணும். அப்படியே கிராஸ் பண்ணிக்கணும். இந்த கிராஸ் பண்ணிட்டு இந்த நாலு விரல் இப்படியும் பாருங்க, இந்த நாலு விரல் இப்படி, இந்த நாலு விரல் இப்படியும். இப்ப பாத்தீங்கன்னா லிங்கம், இது லிங்கம், லிங்கத்தின் மீது அமர்ந்திருக்கும் பாம்பின் தலை. இதைத்தான் தியான லிங்கமா வச்சு பணம் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். குறை சொல்லவில்லை. நாங்கள் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இதை பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் அந்த தியான லிங்கம் உருவாச்சு.